அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விபச்சாரத்தை விட ஒரு கொடிய பாவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனால் அந்த பாவத்தை யாரும் பெருசாக கணக்கெடுக்கிறது இல்லை. ஆனால் விபச்சாரத்தை விட கொடிய பயங்கரமான பாவம் அதுதான் மற்றவர்களை பற்றி புறம் பேசுறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. விபச்சாரம் செஞ்சிட்டா அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்டா அல்லாஹ் நாடினா மன்னிச்சிடுவான். ஆனால் ஒருவரை பற்றி புறம் பேசினால் அவரிடத்திலே போய் மன்னிப்பு கேட்டு அவர் மன்னித்தால் மட்டும் தான் அல்லாஹ் மன்னிப்பான், இல்லாட்டி மன்னிக்கவே மாட்டான். விபச்சாரத்தை விட கொடிய பாவம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு தடவை நபியுடைய மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சஃபியா ரதியல்லாஹு அன்ஹாவை பார்த்து குட்டையான சஃபியாவேன்னு தான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க, அப்படி பேசவானம் ஆயிஷா, நீ சொன்ன இந்த வார்த்தையை கடல் நீர்ல கலந்தால் அந்த கடல் நீர் கூட அந்த கசப்பால, சொன்ன இந்த புறத்துடைய அந்த வார்த்தையுடைய கசப்பால அந்த உப்பு நீர் கூட மாறிடும்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தை தான் மற்றவர்களை பற்றி புறம் பேசுறது. இது விபச்சாரத்தை விட பயங்கரமான பாவம். இதை சாதாரணமாக எடுக்கப்படாது. இறைவன் மன்னிக்காத மிகவும் அசிங்கமான பாவம் தான் புறம் பேசுறது. மற்றவர்களை பற்றி பேசாத வாழ்க்கையை வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர் அஹ்சனல் ஜஸா.